நீ வந்து ஓட்டு வீட்டில் பிறந்திருக்கலாம், ஓலை வீட்டில் பிறந்திருக்கலாம். நீ ஏன் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்க மாட்டேங்க? என் என் எனக்கு தகுதி இல்லை, நான் இத்தனோண்டு வீட்டிலேருந்து வந்தவன், நான் ஒரு மிடில் கிளாஸு, நான் ஒரு ஏழை, நான் எனக்கு வந்து எதுவுமே தெரியாது. அப்போ பேரண்ட்ஸ் எப்படி நீ பெருசுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாதுப்பா. நான் என்ன கேட்குறேன்னா, ஆசைப்படலைன்னா கிறிஸ்டியானோ ரொனால்டோ எங்கிருந்து வந்திருப்பாரு? ஆசைப்படலைன்னா சச்சின் எங்கிருந்து வந்திருப்பாரு? ஆசைப்படலைன்னா டோனி எங்கிருந்து வந்திருப்பாரு? ட்ரீம் வேணும், ஆசைப்படணும், அப்பதான் வருவான். அப்ப ஆசையையும் மனசுக்குள்ள இருக்கிறதையும் இல்ல பெ- நீ பெரிய வீட்டு பொண்ணுக்கு ஆசைப்படக்கூடாது, பெரிய விஷயத்துக்கு ஆசைப்படக்கூடாது, அது காசு அதிகம், அவனுக்கு அது வேணும்னு ஒரு வெறி வந்துச்சுன்னா தான் அதுக்கு ஏதாவது பண்ணுவான். அதை ட்ரை பண்ணி பேரண்ட்ஸால வாங்கி கொடுக்க முடியலனாலும் அவன் வாங்குவான். ஆனா இங்க நம்மளும் வாங்கி கொடுக்கறது இல்ல, பேரண்ட்ஸால நம்மளும் வாங்கி கொடுக்கறது இல்ல, அவனே ஏதாவது ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ண விடுறது இல்ல. அப்படிதான் இந்த உலகம். சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்கோ அப்படிதான் நீ இருக்கணும். நீ அவன் இதை பண்ணா நீ தான் பண்ணணும். அவன் இப்படி இருந்தா இந்த ஜாபுக்கு போனா நீ இந்த ஜாபுக்கு தான் போகணும். எவனுமே சுயமா யோசிக்கிறது இல்லை, தான் பிரச்சனை.